தம்பி கவிஞர் விஜய் சொன்னாரு ஒரு மத புயல் வந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள நாட்டுக்காரங்களுக்கு மத புயல் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது மத புயல் அதுக்கு எல்லாம் போட்டாங்க நண்பர்கள் கூட சொன்னாங்க மத புயல் சொல்லிட்டீங்க மறுபடியும் இதே மாதிரி அவங்க நான் மூத்த ஒரு சீட் ஒரு சீட் வந்து பண்ணுவீங்க அப்படின்னாங்க வர மாட்டாங்க அளவுக்கு வந்தது பெருசு என்னன்னா காலம் உள்ளவரை கலைஞர் கலைஞர் நிலமாண்ட கலைஞர் எழுதப்பட்டிருக்குது என்னுடைய அன்பு நண்பர் நாசர் சொன்னாங்க திரையாண்ட கலைஞர் இல்ல திரையை ஆண்டு கொண்டிருக்கும் கலைஞர் நிலத்தை ஆண்டு கொண்டிருக்கும் கலைஞர் அப்படின்னு ஏன்னா கலைஞருடைய என்பது தந்தை பெரியார் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட தத்துவம் இந்த உலகத்துல ரெண்டு தத்துவம் தான் இருக்கு அனைவரும் சமம் மனிதர்கள் அனைவரும் சமம் பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு தத்துவம் இல்ல உறப்புலயே உயர்ந்தவன் புறப்புலையே தாழ்ந்தவ குறிப்பிட்ட ஜாதியில பிறந்த வசந்தவங்க குறிப்பிட்ட தா ஜாதியில புறத்த தாழ்ந்தவங்க ஆம்பளையா பிறந்த வசந்தவங்க பொம்பளையா பிறந்த தாழ்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் இருக்குது அப்படி கிடையாது அனைவரும் சமம் அப்படிங்கிறது சித்தாந்தம் அந்த சித்தாந்தின் பக்கம்தான் தந்தை பெரியார் பேரறிஞர்னா முத்தமிழ் தான் நிக்கிறாங்க இது எது நியாயமான சித்தாந்தம் யோசிச்சு பாருங்க நீங்கள ஒரு மதப்பளவை ஏற்படுத்தி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் போட்டியை உருவாக்கி விட்டு ரொம்ப டேஞ்சரான தான் இந்த மதவெளியையும் ஜாதி வெளியையும் தூங்கிவிடுறதுதான் அதுல வந்து இந்த மனித சமுதாயத்தை மீட்டெடுக்கிறதுக்காக பாடுபட்டவர்கள் தான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழர்கள் கலைஞரவர்கள் அதுல கலைஞர் மிக அருமையாக இந்த சினிமா வந்து சினிமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வீடியாக இந்த தத்துவங்களை முன்னெடுத்து செல்வதற்காக அவர் பயன்படுத்தி விட்டார் அதுதான் பெரிய விஷயம் யாரா இருந்தாலும் எனக்கு தெரியும் விஜயகுமார் நண்பர் நாசருக்கு தெரியும் நம்ம ஒரு தொழில் ஒரு தொழில் போகியதாக வந்து நம்ம காம்புரமைஸ் பண்ணிருக்கோம் ஏன்னா நம்ம கொள்கைகளை வந்து சினிமா கூட கொண்டு வந்து கடைசி வரை காலங்கள் வளங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நானே என் கொள்கைக்கு புறண் போடலாம் எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்கிறேன் ஆனால் கலைஞர் அவர்கள் தன்னுடைய பலிமையான பேனா இன்னைக்கு நான் நடிச்ச ஒரு படம் வந்திருந்தேன் வெப்பன் அப்படின்ட்டு வெப்பன்லயே மிகச்சிறந்த வெப்பன் வந்து பேனாதான் அதை கையில் எடுத்தவர் கலைஞர் அவர்கள் சினிமாவில வந்து அந்த பகுத்திரிய பசங்க சொல்லி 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 நம்ம தோழர்கள் எளினரசி அவர்கள் பேசினாங்க பராசக்தி வசனத்தை பராசக்தி வசன நம்ம நாசர் சார்ல பிறந்ததுக்கு முன்னாடி நடந்தது விஜயகுமாரணம் என்ன பிறந்திருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் அந்த படம் வந்தது இல்லையா நம்ம எல்லாரும் அதுக்கப்புறம் பிறந்திருப்போம் நீங்க ரொம்பவே தள்ளி கொடுத்துருப்பீங்க நீங்க வந்து அந்த கோர்ட்டு சீட பேசுறீங்கன்னா நீதிமன்றம் விசித்திரம் இருந்த பல வழக்குகளை சட்டை தெரிவிக்கிறது புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது இந்த வழக்கு விசித்திரம் அல்ல வடக்காடு நானும் புதுமையான மனிதன் அல்ல அன்றாட வாழ்க்கை பாதையை சட்ட சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு ஜீவன்தான் நான் கோவிலே குழப்பம் விளைவித்தேன் கோவில் கூடாது என்பதற்காக அல்ல கோயில் கொடியின் மூராடமாக மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக பூசாரியை காக்கினேன் அவன் பக்தன் என்பதற்காக அல்ல பக்தி பகல் வேஷமாக பகல் வேஷமாக மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக அப்படிங்கிற வசனத்தை அவங்க தோழல் எழிலரசி பேசும்போது நான் அசந்துட்டேன் இல்லை ஏன் சொல்றேன்னா இப்ப நான் எங்களுக்கு வந்து அது குழப்பு உண்மையிலே சினிமா சான்ஸ் தேடி அலையில இந்த நாட்டு சுழற்சி வரணும்னா அது கலைஞருடைய வசந்த பேசினா தான் வரும் இந்த ரெண்டு லைன் இப்ப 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 நான் பேமஸ் ஆன ஒரு டைலாக் தகுடு தகுடு அது ஒரு பெரிய மேண்ட் ஆனால் மனப்பயிற்சியும் சுழற்சியும் வரணும்னா அது கலைஞருடைய வசனத்தை பேசினால் மட்டும்தான் வரும் அதுக்கப்புறம் நீங்கள் யதார்த்தமான படங்கள் நடிக்கலாம் சின்ன சின்ன வசனம் பேசி நடிக்கலாம் இப்போ வர இப்போ இப்போ வர காலகட்டத்தில் யதார்த்தமான வசனம் இருக்க பட் அந்த இதெல்லாம் வந்து தெளிவாக வரணும் அப்படின்னா நிச்சயமா வந்து கலைஞருடைய வசனம் நிச்சயமா விஜயகுமார் என்னங்கிறது மனப்பாடமா தெரியும் எனக்கு தெரியும் அவனுக்கு கலைஞரசன் அவனுக்கு தெரியும் நாசத்துக்கு தெரியும் மனப்பாடமா தெரியும் எவ்வளவு பகுத்தறிவு கருத்துக்கள் அதாவது அவனுடைய வசனம் வந்து ஒரு மக்களின் மாதத்தை போல இருக்கும் குழந்தையை குழந்தையை கொள்றது குற்றம் தற்கொலை செய்து கொள்வதும் சட்டப்படி குற்றம் இதற்கு சிவாஜி சார் வந்து நடிகர் தலைவர் சிவாஜி அவர்கள் பேசுறாரு வசனம் கலைஞர் எழுதியிருக்காரு ஒரு மக்களின் மாதத்தை போல அது தப்பில்லைன்னு சொல்றதுக்கு யாரை உதாரணமா அமைக்கிறாரு பாருங்க அவர் முன்னாடி விஷயத்தை போட்டு பின்னாடி கொண்டு வருவார் உலக உத்தமர் காந்தி அகிம்சா மூர்த்தி ஜீவகார சீரர் அவரே நோயால் துடித்துக் கொண்டிருந்த கன்று குட்டியை அது சொல்லி இருக்கிறார் சகிக்காமல் இதே முறையை தான் செய்திருக்கிறான் என் தங்கை கல்யாணி இது எப்படி குற்றம் எப்படி காந்தியே வந்து கஷ்டப்பட்டு கன்று குட்டியை கொண்டிருக்காரு அதே வேலையில என் தங்கச்சி பண்ணியிருக்கிறான் குழந்தையை காப்பாற்ற முடியல அதெல்லாம் இந்த குழந்தையை தூக்கி ஆற்றலை போட்டு என் தங்கச்சியை தண்ணிக்குள்ளே ஏட்டி குறிஞ்சிடுச்சு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு வக்கீலின் பாதத்தை போல வச்சு பேசுவார் அதுதான் கலைஞருடைய ஒரு மிக மிக சிறப்பான விஷயம் யாருடைய மனசையும் புண்படுத்தாம அழகாக கொண்டு போறதுல இன்னைக்கு வந்து உண்மையிலேயே மாற்று அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அங்கே நடத்துறது வந்து எக்ஸ்ட்ரானரி விஷயம் கலைஞரோட அந்த வரலாறு உள்ள போய் பார்த்தா இன்னைக்கு அந்த ஹோலோகிராஃபியா ஹோலோகிராம் ஹோலோகிராம் ஹோலோகிராஃபி அதுல வந்து கலைஞர் வந்து நம்ம முன்னாடி வந்து பேசுற மாதிரி இருக்கு நாளைக்கு இந்த டெக்னாலஜி வந்துச்சுன்னா காலம் உள்ளவரை கலைஞர் நினைவில் மட்டும் வாழ மாட்டாரு நம்ம கண்ண முன்னாடி வாழ்ந்துட்டு இருப்பாரு நிச்சயமா அடுத்த வருஷம் இது ஒரு பேருக்கு நூற்றாண்டு நிறைவு நாள் வைக்க வேண்டி வைக்கிறோம் வருஷம் வருஷம் அவருடைய பிறந்த நாள் நினைவு நம்ம கொண்டாடி எடுத்தது அதை வந்து அமைச்சர் அவர்கள் வந்து அடுத்த முறை முறையில் இந்த ஓலோகிராபிங்கிற டெக்னாலஜி வந்து இந்த நம்ம எல்லாம் நடந்து வந்து கலைஞருங்க சேரல் உட்கார வச்சுக்கலாம் வந்துருவா அந்த மாதிரி டெக்னாலஜி வந்துடுவாங்க அந்த வர்ச்சுவல் ரியாலிட்டிங்கிற ஒரு விஷயம் நம்ம குழந்தைகள்லாம் பார்க்கலாம்னு நான் பார்த்துருக்கேன் அதை மாட்டி பார்த்தா அப்படியே கலைஞரவர்கள் வந்து திருக்கோலையில ஒரு பிறந்த வீட்டில் வந்து அந்த திண்ணையில நம்ம அந்த பின்னையில உட்கார்ந்து அந்த நிகழ்ச்சியை பார்க்குற மாதிரி இருக்கு அவர் படித்த பள்ளியை வந்து அங்கேயே உட்கார்ந்து பார்க்குற மாதிரி இருக்கு அங்க உள்ள நுழைஞ்சோம்னா அவருடைய முதல் போராட்டம் வந்து மிக முக்கியமான போராட்டத்தை ரைட் சைடுல வச்சிருக்காரு அது வந்து என்னன்னா பெண்களுக்கான விடுதலை பெண்களுக்கான சொத்தில் சம உரிமை கல்வி உரிமை வேலை உரிமை அனைத்து விதமான அந்தஸ்துகளும் பெண்களுக்கு சமமாக வேண்டும்னு ஒரு பக்கம் இருக்குது அதுல சத்தியமூ சத்தியமானி மூர்த்தி தீவாடி முத்த அம்மையானதான் பின்னாடி கலைஞருக்கு பின்னாடி ஓவியத்தில் நிற்கிறாங்க இந்த பக்கம் வந்து கள்ளக்குடி போராட்டம் மிக முக்கியமான போராட்டம் பதினாலு வயசுல வந்து ஒரு இளைஞன் வந்து தெருவில் இறங்கி இந்தி ஒளிகன் பயிற்சிருக்கன்னா ஒரு பதினாலு வயசு பையனுக்கு நம்ம எதற்காக சிஎம் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சா வந்துட்டு இருக்கோம் பையன் பதினாலு வயசு பையனுக்கு சிஎம் ஆகிறதுக்காகவே இதை சமூகத்துக்காக மட்டும்தான் செலுத்தி இருப்பாங்க எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம எதிர்கால லாபங்களை எதிர்பார்க்காம பதினாலு வயசு பையனா இறங்கி போராடி கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த சமூகத்துக்கு சமூக நீதிக்கு கொண்டு வந்து சேர்த்து இருக்காருன்னா பெரியாரின் கொள்கை பேரறிஞர் அண்ணாவின் கொள்கையை கொண்டு வந்து சேர்த்து அதுக்கப்புறம் யாரு வந்தாலும் அதை உடைக்க முடியாத அளவு பண்ணிட்டார் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு பள்ளியில வந்து காலையில டிஃபனும் போட ஆரம்பிச்சார் சிற்றுண்டியும் போட்டு மதிய உணவும் போட்டு இன்னைக்கு பிள்ளைகள் படிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டாருன்னா இதை மாற்றவும் முடியாது அழுக்கவும் முடியாது நான் முதல்ல வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு கட்சி கூட்டங்களுக்கு போறது எனக்கு ஒரு சின்ன தயக்கம் இது என்ன சொன்னாலும் திராவிட முன்னேற்றங்கள் அது மேலதா தைரியமா சொல்றேன்னா நான் வந்து பெரியாருடைய தொண்டர் சோ நான் பெரியார் கடலுக்கு மட்டும் போக பெரியார் கருத்துக்களை பேசுற இடத்துக்கு போக தமிழீழ போராட்டம் உச்சத்தில் இருந்தப்ப தமிழீழ விடுதலை போராட்டத்துக்காக போனாங்க இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா தயங்காம திராவிட முன்னேற்ற கழக மேடைதான் அப்படின்னு நீங்க பிராண்ட் பண்ணி கூப்பிட்டாலும் வர வேண்டிய நிலைமைக்கு நம்ம இருக்கிறோம் ஏன்னா இந்த மத புயல் இந்த மத புயல் அடிச்சு துரத்திட்டோம் இதை தடுப்பதற்கான ஒரே ஒரு கேடயம் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கேடயம் இந்த விளையாட்டுல எவ்வளவு மாற்று கருத்துக்கள் வேண்டுமானால் இருக்கலாம் அதை ஒட்டி இயக்கங்களை வைத்துத்தான் இந்த மனிதர்களை பிளவுபடுத்தும் இந்த மத புயலை தமிழ்நாட்டிற்குள் வராமல் தடுக்க முடியும் இந்த கேடயத்தை தூக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது இந்த கேடயத்தை எல்லாரும் தூக்கித்தானோ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி நாற்பதுக்கு நாற்பது விட்டு எடுத்து இந்த மத புயல் உள்ள வராமல் அதுக்கு நானும் ஒண்ணு இல்லை தம்பி சேகர் பாபு வீட்டு பண்ற கழக உடன் புறப்பட்டுதா அவங்க மந்திரியா இருக்கலாம் எம்எல்ஏவா இருக்கலாம் எம்பியா இருக்கலாம் வட்ட செயலாளர் இருக்கலாம் யாரா வேணாலும் இருக்கலாம் ஆனால் சுத்தி வர பார்த்தா தந்தை பெரியாரின் சமூக நீதி தான் சென்டர் பாயிண்ட் தனிமனித குறைபாடுகள் இருக்கலாம் எல்லா இயக்கத்திலையும் எல்லா கட்சியிலையும் எல்லா குடும்பத்திலையும் அண்ணன் தம்பிக்குள்ள பள்ளிக்கூடத்தில் படுகிற பிள்ளைகள் எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைகள் வந்து தனிமனித குறைபாடுகள் இருக்கலாம் ஆனால் தத்துவ குறைபாடு இருக்கக்கூடாது அந்த தத்துவ குறைபாடு இல்லாத இயக்கம் தான் பெரியார் வழியில் அண்ணா வழியில் முத்தமிழ் அழகர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்று தளபதி ஸ்டாலின் அவர்கள் வழியில் வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தத்துவ குறைபாடு இல்லாத கேடயத்தை வைத்துத்தான் தத்துவ குறைபாடு உள்ள தத்துவ அயோக்கிய தரம் தத்துவ அடக்குமுறை உள்ள ஒரு தீய சக்தியை நாம் தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் அதை நாம் எல்லோரும் தவறாமல் செய்ய வேண்டும் என்று கூறி வாய்ப்பு வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி கூட படைபெறுகிறேன் நன்றி